மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 24 வாசி.
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
ம் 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 23. அப்பொழுது
இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள்.
ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி.
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
அடுத்து மிக முக்கியமானது ஃபைனல், கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள கிறிஸ்துகளும் எழும்பி பெரிய பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார்கள். இதுதான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட். இதை சொல்லிட்டு இயேசுவே முடிச்சிட்டார், நம்பாதீங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருகையை பற்றி பேசுறார். இதான் 3 காஷன். இது மூணாவது காஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடைசி காலத்தில் இயேசுவின் பெயரில் நிறைய அற்புத அடையாளங்கள் நடக்கும். ஆனால் நடத்த போகிறது யாருன்னா கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள கிறிஸ்துகளும் நடத்துவார்கள். அற்புத அடையாளங்கள் உண்டு, இப்பவும் சொல்றேன், அற்புத அடையாளங்கள் உண்டு, கண்டிப்பாக உண்டு. அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வேத வாக்கியத்தை உறுதிப்படுத்தினார். அற்புத அடையாளம் எதுக்கு? வசனத்தை உறுதிப்படுத்துறதுக்கு. இன்னைக்கு கடைசி காலம் அற்புத அடையாளம் எதுக்கு? ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு. ரெண்டு வகையான அற்புத அடையாளம் இருக்கு. வசனத்தை உறுதிப்படுத்துற அற்புத அடையாளம் கரெக்ட், வஞ்சிக்கத்தக்கதான அற்புத அடையாளம். இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இப்போ இயேசு வந்து கானா ஊர்ல தண்ணீரை என்ன செய்யறாரு? திராட்சை ரசமா மாத்துறாரு. எதுக்காக? எதுக்காக மாத்துறாரு? அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டது, தேவை இருந்தது, அதனாலே அந்த அற்புதம் செய்யப்பட்டது. இதே காரியத்தை இன்னைக்கு சர்ச்சில் ஒருத்தர் செய்கிறாரு. இப்போ தண்ணியை நான் என்ன செய்ய போறேன்? திராட்சை ரசமாக மாற்ற போறேன். மாற்றிட்டாரு. ரெண்டு பேரை கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணவும் சொல்லிட்டாரு. இந்த தண்ணி எப்படி இருக்கு குடிச்சு பாருங்க. அவரும் உங்களுக்கு சாட்சி கொடுத்துட்டாரு. என்ன சொல்லி கொடுத்துட்டாரு? தண்ணி திராட்சை ரசமாக தான் மாறி இருக்கு, இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்றாரு. ஆனால் இது எதுக்கு? இந்த அற்புத அடையாளம் எதுக்கு? இது செய்கிறவர் தான் பெரிய அற்புத ஆளுங்கிறத ப்ரூஃப் பண்ணுறது. இயேசுவினுடைய அற்புத அடையாளங்கள் எப்பொழுதுமே தேவைக்காக மட்டும்தான் இருக்கும். நீடு. இந்த அற்புத அடையாளம் எதுக்கு தெரியுமா? பெர்ஃபார்மன்ஸ், ப்ரூஃப் பண்ணுறது. நான் பெரிய ஊழியக்காரர், எங்கிட்ட இந்த வல்லம் இருக்கு, எங்கிட்ட இந்த அற்புதம் இருக்கு. இப்போ நீங்களும் இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு விழுந்து போறீங்க. இப்போ 5000 பேருக்கு சாப்பாடு இல்லை, 5000 பேருக்கு சாப்பாடு கேட்குறாரு. சீஷர் வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே இயேசு என்ன பண்ணிருக்கணும் நியாயமா? உங்ககிட்ட என்னப்பா இருக்குது, இப்போ எல்லாம் கையை விடுங்க, ரோமன் மணி வரும், போய் வாங்கிட்டு வாங்க, 200 வெள்ளி பணம் அப்படிதானே சொல்லணும். ஏன் அவர் வந்து அப்பத்தை மல்டிப்ளை பண்ணுறாரு? ஒரு இடத்துல இயேசு டாக்ஸ் கட்ட கேட்குறாங்க, காசு இல்லை. இப்போ இயேசு என்ன செய்யணும்? பேதுரு, உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது? அரை வெள்ளி பணம் இருக்குது, இந்த அது 2 வெள்ளி பணமாக மாத்துறேன் அப்படின்னு கொடுக்கணும். அடுத்து என்ன சொல்றாரு? நேராக போய் என்ன செய்ய? போய் தூண்டில போடு, மீன் வாயில இருக்கும், எடு, அந்த வாயில இருக்கிற காசை விடு, அது ஒரிஜினல் மணி.
அந்த ஒரிஜினல் மணிக்கு பேர் தான் மிராக்கல் மணி. தயவு செய்து சொல்றேன், கடைசி காலத்தில் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. ஒரு விஷயத்தை விசுவாசிகள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அற்புதங்களை வாங்குகிறவர்கள் அல்ல, அற்புதங்களை செய்கிறவர்கள். ஒரு ஜப குறிப்பு இருக்கணும். ஒரு ஊழியக்காரங்கிட்ட போகிறோம், ஐயா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஜெபம் பண்ணுங்க, நியாயம், 2 நாளாக இப்படி இருக்கு. என்ன கேட்டால் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், அதுக்கே நீங்களே ஆண்டவர்கிட்ட போனாலே ஆண்டவர் அற்புதத்தை செஞ்சிருவார். 10 வருஷம் விசுவாசி, 15 வருஷம் விசுவாசி, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன. உங்க மூலியமாவே அற்புத அடையாளம் நடக்கணும், உங்க மூலியமாவே அற்புத காரியங்களை ஆண்டவர் செய்யணும். உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் தீர்க்கதரிசி, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு, கையில பைபிள் இருக்கு. இதை தாண்டி என்ன உங்களுக்கு இன்னொரு ஆள் வந்து சொல்ல போறாரு? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பழைய ஏற்பாட்டில் தான் சபை கிடையாது, சபைன்னு ஒரு செட்டப்பே கிடையாது. அதனால தீர்க்கதரிசி வெளியே இருந்தாங்க. ஜனங்க யாரை தேடி போனாங்க? தீர்க்கதரிசியை தேடி போனாங்க. புதிய ஏற்பாட்டில் சபை ஒன்று இருக்கிறது. அதனாலதான் வசனம் தெளிவா சொல்லுது, சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும். சபையினுடைய அமைப்புக்கு தான் கடைசி காலத்துல ப்ராஃபஸி, சபையினுடைய அமைப்புக்கு தான் அப்போஸ்தலர், சபையின் அமைப்புக்கு தான் பாஸ்டர், அதுக்கு தான் எவாஞ்சலிஸ்ட், அதுக்கு தான் டீச்சர். நீங்க பாருங்களேன், இன்னைக்கு சபையினுடைய கேள்விகள், சபையினுடைய நோக்கங்கள், சபைக்கு ஏன் வரோம், எல்லாமே ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட்டு போயிருச்சு. அதனுடைய விளைவு என்ன? உங்களை வஞ்சிக்கிறவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள புகுந்து உங்களை வஞ்சிக்கிறாங்க. அதுல ஒண்ணு மிக முக்கியமானது அற்புத அடையாளங்கள். ஒரு காரியத்தை நான் சொல்லிவிட்டு முடிக்கிறேன். இந்த அற்புத அடையாளங்கள் நம்பி நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா எப்படி வஞ்சிக்கப்படுவீங்க அப்படின்னா, கடைசி காலத்தில் பிசாசு அற்புதத்தை செய்யுமா. வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. மிருகத்தின் வாயிலும் வலு சர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான 3 அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன்.
மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளாக.
அவைகள் அற்புதங்களை செய்கிற. அப்ப யார் செய்வா? பிசாசுகளும் அற்புதங்களை செய்யும். இங்க தான் நீங்க அதுக்கு தான் சொல்றேன் வஞ்சியாதபடிக்குன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன் அற்புதத்தை வச்சு மட்டும் ஒரு ஆளை டிசைட் பண்ணீங்கன்னா நீங்கள் பிசாசுக்கு பின்னாடி போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அற்புதம் என்பது தேவைக்காக செய்யப்படுவது. அந்த அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எங்க வேணாலும் செய்வார். உங்க வீட்டில் வச்சு உங்களுக்கு செய்வார், உங்க சபையில வச்சு உங்களுக்கு செய்வார். நீங்கள் முழங்கால் படும்பொழுது கர்த்தர் அங்கேயே வந்து அற்புதத்தை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். காசு கொடுத்து அற்புதத்தை ஒரு நாளும் கர்த்தர் செய்ய மாட்டார். ஒரு தீர்க்கதரிசியை பார்க்க போகும்போது இவருக்கு இவ்வளவு பே பண்ணணும், பே பண்ணாதான் பார்க்க முடியும்னு ஒரு தீர்க்கதரிசி சொன்னானா அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல. இவரை ஒரு பார்க்கறதுக்கு இவ்வளவு நீங்க பணம் கட்டணும், இந்த பணத்தை கட்டாதான் இவர்கிட்ட இவர் ஜெபம் பண்ணுவார் என்றால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல. புதிய ஏற்பாட்டு சபைக்கு அற்புதங்களை செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களை கொண்டு அற்புதங்களை கர்த்தர் செய்வார். மிராக்கல்ஸ் அப்ப எவாஞ்சலிசம் செய்யக்கூடாதா? இல்லையா? இருக்கு. யாருக்கு தெரியுமா? தேவனை அறியாதவர்களுக்கு.
காஸ்பலுக்கு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க அற்புதங்களை செய்யறாங்க. அதான் திருப்பி சொல்றேன் பாருங்க, எவாஞ்சலிஸ்ட் மேல பிரச்சனையே இல்லை. ப்ராப்ளம் யாருக்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட இருக்கு. அற்புத அடையாளங்கள் உண்டு. எதுக்காக? தேவனை அறியாதவர்கள் வசனத்தை உறுதிப்படுத்தி தேவனை தெரிந்து கொள்வதற்கு அங்கே அற்புத அடையாளங்கள் நடக்குது. அவங்கள வனாந்தரத்துல நயங்காட்டி கர்த்தர் கூட்டிட்டு வர்றாரு. அற்புத அடையாளங்கள் வழியாக தேவன் ஜீவனோடு கூட இருக்கிறார் என்பதை நிரூபிப்பார். உங்களுக்கு எனக்கு எதுக்கு? நீங்களும் தான் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டோமே, அப்ப நமக்கு அற்புதம் தேவை இல்லையா? தேவை. ஏன்? அற்புதத்தை செய்கிறவரே நம்ம தான். நம்மை கொண்டு கர்த்தர் செய்வார். உங்க வீடுகளில் கர்த்தர் உங்களை கொண்டு அற்புதங்கள் செய்வார். உங்க சொந்தக்காரங்கள் மத்தியில கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். முதல்ல உங்களுக்கு அந்த விசுவாசம் வரணும். கர்த்தர் என்னை கொண்டு செய்வார்னு தோணணும். உங்களுக்கு அந்த விசுவாசம் இல்லாத வரைக்கும் வஞ்சிக்கிறவர்கள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. எப்ப நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுட்டீங்களோ நீங்கள் தேவனுடைய வல்லமை பெற்றவர்களை மாறுகிறீர்கள். இது உங்களுக்கு தெரியணும். பாருங்க, தேவனை அறியாத பாட்டிங்க இருப்பாங்க வீட்டில். பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த பாட்டி வைத்தியம் செஞ்சுட்டு அது கடவுள்கிட்ட ஒன்று வேண்டும். நம்ம காலத்தில் அந்த பாட்டியெல்லாம் வேண்டுதல் செய்வாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க சொல்லுவாங்க, கடவுளே என் பேரனுக்கு இருக்கிறத எடுத்து எனக்கு கொடுத்துரு, என் பேரனை விடுதலையாக்கிருங்கம்பாங்க. ஆக்சுவலாக இதுதாங்க ஃபெய்த்து. அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து அவருடைய காயங்களால் நாம் குணமானோம். அதை அந்த அம்மா பிலீவ் பண்ணுது. அதை எடுத்து என் மேலே கொடுத்துருங்க, என் பையனை என்ன செஞ்சிருங்க, பேரனை விடுதலையாக்கிருங்க. இந்த ஃபெய்த்தோட நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்க மேல அந்த வியாதி வராது, அது கர்த்தருடைய சரீரத்துக்கு போயிடும். அவருடைய காயங்களால் நாம் குணமாகிறோம். அந்த தேவனை அறியாத பாட்டிக்கு இருக்கிற ஃபெய்த் யாருக்கு இல்லை? தேவனை அறிஞ்ச ஆண்டிக்கும் இல்லை, பாட்டிக்கும் இல்லை. சபைக்குள்ள கடைசி காலத்தில் சபை வஞ்சிக்கப்படுகிற இடத்துக்கு வந்துருச்சு. அதான் பவுல் சொல்றாரு. நான் இப்போ அதே வசனத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். பவுல் சொல்றாரு, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாகவே சொல்லுகிறார். You must be careful. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அல்லேலூயா.